இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
இறை நம்பிக்கை கொண்டவர்களே, பொறுமை மற்றும் தொழுகையின் மூலம் நீங்கள் உதவி தேடுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் பொறுமையுள்ளவர்களுடன் இருக்கிறான். ரெண்டாவது அத்தியாயம் 153வது வசனம், 153. அல்லாஹ் இங்கே என்ன சொல்கிறான்? ஈமான் கொண்டவர்களே, பொறுமை மற்றும் தொழுகையின் மூலம் நீங்கள் உதவி தேடுங்கள். இப்போது பனி இஸ்ராயல்களுக்கு இதே தான் சொல்லியிருந்தேன் இதுக்கு முன்னாடி. பொறுமை மற்றும் தொழுகையின் மூலம் உதவி தேடுங்கள்னு சொல்லிட்டு அல்லாஹ் அவங்களுக்கு சொன்னான். ஏன்னா அவங்க தொழுகையை விட்டுட்டாங்க, தொழுகை இல்லாமல் அவங்களுடைய அந்த தீனில் அப்படி ஆக்கிக்கிட்டாங்க. அதனால் அல்லாஹ்வை விட்டு அவங்க ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி போயிட்டாங்க. தொழுகையே இல்லாத ஒரு நிலை அவங்களுக்கு வந்துருச்சு. இப்போது புது உம்மத்து லான்ச் ஆனதுலேருந்து இப்போ அல்லாஹ் என்ன சொல்கிறான்? புது உம்மத்துக்கிட்ட வந்து நீங்கள் ஒழுங்காக இருக்கணும் அப்படின்னா தொழுகையில் முதல்ல ஃபோக்கஸ் பண்ணுங்கள். முதல்ல நம்ம பண்ண வேண்டிய, இப்போ நம்ம முஸ்லீம் ஆயிட்டோம், முஸ்லீம் ஆயிட்டோங்கிறதுல நம்முடைய முதல் விசுவாசம் நம்ம அல்லாஹ்வுக்கு எப்படி காட்ட முடியும்? ஒரு நாளைக்கு 5 தடவை நம்ம தொழுவதன் மூலமாக அல்லாஹ்வுக்கு நாம் விசுவாசம் காட்ட முடியும். அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ள அடியனாக இருக்கணும். தொழுதுட்டு அதுக்கப்புறம் கேம் போடுறது தனி, தொழுவுறான் மற்ற விஷயத்தில் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட மாட்டேங்கிறான்னா அது தனி, அந்த குற்றம் தனி, அது தனியாக விசாரிக்கப்படுவோம். தொழுகையே இல்லைன்னா அவன் அப்பட்டமாக வந்து எக்ஸ்போஸ் ஆயிடுவான். அவன் வந்து அல்லாஹ் வந்து கொஞ்சம் கூட நம்பவே இல்லை. கொஞ்சோண்டு அல்லாஹ்வை நம்புறதுக்கு எவிடன்ஸ் என்ன அப்படின்னா தொழுவுறது. கொஞ்சம் கூட அல்லாஹ்வை நம்பவே இல்லை அப்படிங்கிறது தொழுகையை அவன் விட்டுட்டான் அப்படிங்கிற அந்த ஸ்டேஜ். அப்போ தொழுகைங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அதனால் அல்லாஹ் ரிப்பீட் பண்ணுறான். அப்போ அதனால தான் குரானில் திரும்ப திரும்ப தொழுகையை பற்றி வரும். கிட்டத்தட்ட 50 தடவை இந்த வசனங்கள் வரும். எது? தொழுகை நிலைநாட்டுங்கள், தொழுகை நிலைநாட்டுங்கள்ன்ட்டு. இப்போ ஏன் அதாவது நம்ம சொல்கிறோம்ல, குரானுங்கிறது பயானு, அது வந்து எழுத்து கிடையாது. எழுத்தில் ஒரு தடவை எழுதுனா போதும் தொழுகை நிலைநாட்டுங்கள்ன்ட்டு. இப்போ இது பயானுங்கிறதுனால திரும்பி திரும்பி சொல்லிக்கிட்டே இருப்போம். புரியுதா? அங்கே பேசுனது பனி இஸ்ராயல்களை பார்த்து, இங்கே பேசுறது முஸ்லீம்களை பார்த்து, இங்கே பேசுனது ஆரம்ப கட்ட முஸ்லீம்களை பார்த்தா இருக்கும், அங்கே சில இடங்களில் பேசுனது மக்காவில் இருக்கக்கூடிய முஸ்லீம்களை பார்த்தா இருக்கும். இது மாதிரி அல்லாஹ் வந்து மாற்றி மாற்றி சுச்சுவேஷனில் வேறு வேறு ஆள்கள்கிட்ட பேசுனது தான் நமக்கு வந்து 50 இடங்களில் கிடைக்குது. இப்போ நம்ம என்ன நினைக்கிறோம், ஏன் ஒரே ஆயத்து திரும்ப திரும்ப வருது குரான்ல, ஏன் 50 வாட்டி தொழுவு சொல்லு தொழுவு சொல்லு, ஒரு தடவை சொன்னால் போதாதா அப்படின்னு நினைக்கும் போது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு சந்தர்ப்பத்தில் சொல்லப்பட்ட விஷயம். ஸோ அதனால் வந்து அதையும் நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். இப்போ குரானில் திரும்ப திரும்ப வசனங்கள் ரிப்பீட் ஆகிறதுக்கு காரணம் என்ன? சுச்சுவேஷன் மாறி இருக்கும், ஆள் மாறி இருக்கும். ஒரு காலத்தில் ஹம்சா ரலியல்லாஹு சொல்லியிருப்பான் தொழுகை நிலைநாட்டுங்கன்ட்டு. பத்ரில் ஹம்சா ஓதில் செத்துட்டார்.
இப்போ மறுபடியும் சொல்லணும்ல, உஹதுக்கு அப்புறம் வந்தவங்க இருக்காங்கல்ல புதுசாக, அப்போ புது முஸ்லீம்கள் வந்திருப்பாங்கல்ல, அப்போ அவங்களுக்கு ஒரு வாட்டி சொல்லணும்ல தொழுகை நிலைநாட்டுங்கள்ட்ட. அந்த மாதிரி ரிப்பீட்டடாக வந்துக்கிட்டே இருக்கும். சரியா? அப்போ இதில் இன்னொரு விஷயம் எல்லாம் என்ன சொல்கிறான், தொழுகை மற்றும் பொறுமையின் மூலம் உதவி தேடுங்கள். ஒரு உதவி நம்ம தேடணும். உதாரணத்துக்கு உதவி நம்ம கேட்போம். எது எதுக்கு உதவி கேட்போம்? வேலை, ஏதோ ஒரு வேலை இருக்க போய் தானே உதவி கேட்போம். கடைக்கு போய் ஒன்று வாங்கிட்டு வா அப்படின்னா கடை அந்த பொருள் நமக்கு தேவை, அந்த பொருள் வாங்குறதுல நமக்கு உதவி தேவை. புரியுதா? அது மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு நம்ம உதவி கேட்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக அங்கே ஒரு வேலை இருக்கணும், அங்கே ஒரு தேவை இருக்கணும். இப்போ அல்லாஹ் நமக்கு என்ன சொல்கிறான், என்கிட்ட உதவி கேளுங்க, தொழுகை மற்றும் பொறுமையின் மூலம் உதவி கேளுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் பொறுமையுள்ளவர்களுடன் இருக்கிறான்ங்கிறான். இப்போ இந்த இடத்துல எதற்கான உதவி அல்லாஹ் தொழுகை மூலமாக கேட்க சொல்கிறான் அப்படின்னா, இந்த உம்மத்துக்கான அந்த கடமை நிறைவேற்றுறோம்ல, அது சாதாரணமாக நிறைவேற்ற முடியாது. ஏன்னா பின்னாடி அந்த அந்த கடமையில் என்னென்ன வருங்கிறத அல்லாஹ் சொல்லுவான். அப்போ அந்த கடமை அல்லாஹ் கொடுத்தான்ல, இந்த உம்மத்தா இந்த உலக மக்கள் மத்தியில் நம்ம வந்து உலகத்திற்கே ஒரு முன்மாதிரியாக வாழணும் அப்படின்னு நீ வரும்போது, நீ அப்படி நடந்து காட்டும் போது இந்த உலகம் உன்னை விடாது. இந்த உலகத்தோட நீ சண்டை போட்டு தான் ஒரு முஸ்லீமாக நீ வாழ முடியும். இந்த உலகத்தோட நீ போராடணும். போராடாமல் அது உன்னை இழுத்துட்டு தான் போகும், அது உன்னை தீமையின் பக்கம் தான் இழுத்துட்டு போவாங்க. அப்போ அந்த மாதிரி கஷ்டம் வரும்போது நம்ம சோர்ந்து போய் உக்காந்துருவோம். ஏன்னா கண்ணுக்கு முன்னாடி நமக்கு அல்லாவும் இல்லை, அல்லாவுடைய ரசூலும் இல்லை. இப்போ அப்போ நமக்கு என்ன பிடிப்பு இருக்குது, யாருக்காக நம்ம வேலை செய்யணும், போடா அப்படின்ட்டு உக்காந்துக்குவோம். அந்த நினப்பு நம்மளை இந்த வேலையில் நம்ம தொடர்ச்சியாக இருக்கணும், அல்லாவுடைய தீனில் நம்ம ஃபோக்கஸ்டாக இருக்கணும் அப்படின்னா நமக்கு இருக்கிற ஒரே ஒரு பிடிப்பு என்ன அப்படின்னா தொழுகை தான். நம்ம 5 நேரம் போய் அல்லாஹ் முன்னாடி போய் நிற்கும் போது நமக்கு ஒரு பவர் கிடைக்கும். அது நம்ம கரெக்டாக தொழுவுறது இல்லை, அதனால் நமக்கு அந்த பவர் வந்து ஃபீல் ஆகிறது இல்லை. உண்மையிலே நம்ம சரியாக அல்லாஹ்வை மனசில் நினச்சி சஹாபாக்கள் தொழுத மாதிரி தொழுதோம் அப்படின்னா நமக்கு அந்த பவர் கிடைக்கும். இன்னும் சொல்லப்போனால் அந்த உம்மத்தை அந்த கடமையை நம்ம வந்து கையில் எடுக்கலை. இன்னும் இன்றைக்கி சமுதாயம் வந்து அந்த அந்த உலகத்துக்கே முன்மாதிரியாக வாழ்ந்து காட்டக்கூடிய அந்த பொறுப்பை நம்ம விட்டுட்டதுனால நம்ம என்ன ஆகிட்டோம், இன்றைக்கி அந்த பலவீனம் ஆகிட்டோம். அதனால் நம்மளுடைய தொழுகை எல்லாமே பீஸ் போய் கிடக்குது. அப்போ இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்கிறான், தொழுகை மற்றும் பொறுமை இது ரெண்டும் இருக்கணும், இருந்ததுன்னா என்னுடைய உதவி கிடைக்கும் அப்படிங்கிறான்.